Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்இ vlogs of Malarvizhi சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு கேரட் மில்க் ஷேக்குங்க. இந்த கேரட் மில்க் ஷேக்கு ஸோ ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் அதோட பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குங்க. பாருங்கள், அதுக்கு என்ன பண்ணலாம்னு வீடியோவில் பார்க்கலாம். நான் 2 கேரட் வந்து தோல் சீவி கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. 2 கேரட் போதும், 2 பேர்த்துக்கு தான் போடுறேன், அதனால் 2 போதும். இந்த பக்கம் பாருங்கள், ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் பிசின் வந்து ஊற வச்சு எடுத்தது. நைட்டு ஊற வச்சிட்டோம்னா காலையில் இந்தமாரி ஃபோமியாக ஆகிடும். அது பாதாம் பிசின்னு. இதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே போடுறதுக்கு டாப்பிங்ஸ்க்கு வந்து கொஞ்சம் சாக்லேட்டும் முந்திரி பருப்பும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம பாருங்களேன், இந்த கேரட்டை வந்து இப்படி நம்ம ஒரு இதை கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி அதை அரைச்சி எடுக்க போகிறோம். மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு இந்த கேரட்டை ட்ரையாக ஓட்டி எடுத்துருங்க. அப்போ நல்லா பவுட்ரு ஆன மாரி பொடியாக ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம பால் ஊற்றி அரைச்சிடலாங்க. இந்த பால் மட்டும் பத்தாதுங்க, நான் இந்த பால் ஊற்றுற அளவுக்கு தண்ணியும் சேர்த்திக்கிறேங்க கூட. அப்போ தான் வந்து நல்லா அரைஞ்சி வரத்துக்கும் நம்மளுக்கு நல்லா இதாகும் கேரட் ஜூஸ் எடுக்கிறதுக்கு. சரிங்களா? நல்லா எடுத்து இதேமாரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி எடுத்துருங்க. இந்தமாரி வடிகட்டி எடுக்கணும். இந்த கேரட்டை பற்றி சொல்லணுன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. நம்ம விஷனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கேரட் ரொம்ப தேவை. கண் பார்வையை கொடுக்கறதுக்கு, தெளிவாக்கிறதுக்கு கேரட் ரொம்ப முக்கியமானது. நம்ம இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணுறதுக்கு கேரட் ரொம்ப முக்கியங்க. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதோட இந்த பாதாம் பிசின் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அதோட பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணுங்கிறவங்க டெய்லி எடுத்துக்கலாங்க. பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணும், நல்லா உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. அதோடு இல்லாமல் இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸும் கரெக்ட் பண்ணக்கூடியது இந்த பாதாம் பிசினுங்க. ஸோ ஏதாவது ஒரு விதத்தில் தினம் இந்த பாதாம் பிசின் எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லதுங்க, லேடிஸை பொறுத்த வரைக்கும், பெண்களுக்கு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ இந்த கேரட் ஜூஸ் வந்துட்டு பால் ஊற்றி நம்ம இது பண்ணதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து ஒரு ஒரு ஸ்பூனு அந்த பாதாம் பிசின் போட்டேங்க. அந்த சாக்லேட்டை வந்து நான் கிரேட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி சுகர் ஆட் பண்ணலைங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு கேரமல் சிரப் எடுத்திருக்கேங்க. இது என்னென்னா நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஹர்ஷேஸ் சிரப்புங்க. இந்த ஹர்ஷே சிரப், கேரமல் சிரப்பு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் இந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ பண்ணிக்கிங்க. பாருங்கள், ஒரு ஒரு ஸ்பூனு அந்த சின்ன கரண்டிக்கு ஒரு கரண்டி ஒரு ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேங்க. நீங்களும் அந்தமாரி கேரமல் சிரப் போடலாம், இல்லாட்டி சுகர் வேணுன்னா நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். சரிங்களா? நான் இன்றைக்கி சிரப்பு தான் போடுறேங்க. இந்தமாரி போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே முந்திரி பருப்பும் போட்டுட்டு அந்த சாக்லேட்டை வந்து சின்ன கிரேட்டரில் கிரேட் பண்ணி எடுத்து போட்டேங்க. சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கேரட் மில்க் ஷேக்குங்க. பிள்ளைங்க எல்லாம் லீவு வீட்டில் தானே இருக்காங்க. ஒரு 11, 11:30 மணிக்கு இந்தமாரி செஞ்சு கொடுங்க. நல்லா ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்குங்க. நீங்கள் வேறு ஸ்நாக் கொடுக்குறதுக்கு இது பெஸ்ட்டானது. ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும். சரிங்களா? நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அவ்வளவு சத்துள்ளதுங்க. சிம்பிளாக சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணிடலாங்க. மறக்காமல் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு நீங்களும் செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா?
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்கள். இதோட கேரட்டோட பெனிஃபிட்ஸும் சொல்லவே வேண்டியதில்லை, எல்லாத்துக்குமே தெரியும் இல்லைங்களா? Okay, thank you friends.